காலை வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். அதிகாரம் அறன் வலியுறுத்தல். குறள் முப்பத்தி மூன்று. ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாய் எல்லாம் செயல். மீண்டும், ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாய் எல்லாம் செயல். இதன் பொருள், செய்யக்கூடிய வகையால் எக்காரணத்தாலும் விடாமல் செல்லுமிடமெல்லாம் அறச்செயலை போற்றிச் செய்ய வேண்டும். மீண்டும், செய்யக்கூடிய வகையால் எக்காரணத்தாலும் விடாமல் செல்லுமிடமெல்லாம் அறச்செயலை போற்றிச் செய்ய வேண்டும். நன்றி, வணக்கம் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது தேரழுந்தூர் கோசகன் என்கிற டிவி நாராயணன், பழவந்தாங்கல்.